சிவபக்திக்கு மற்றொரு வரலாறு எறிபத்த நாயனார் வரலாறை பார்ப்போம். கரூரில் சிவபெருமான் இந்த திருவிளையாடல் நடத்தி காட்டினார். அந்த கோயிலோட சிறப்பு என்னன்னா, சிவபெருமான் இங்கே சுயம்பு லிங்கமாக இருக்கார். பசுபதீஸ்வரங்கிற நாமத்தோடு இருக்கார். சௌந்தரிய நாயகியாக இருக்கார் தாயார். சிவபெருமான காமதேனு வழிபட்டிருக்கு. சித்தர் கருவூரார் சித்தர் வழிபட்டிருக்காரு. அவ்வளோ புகழ்பெற்ற கோயில் அது. அங்கே தான் அந்த திருவிளையாடல் நடந்துச்சு. எறிபத்த நாயனார் கொள்கைகளை பார்ப்போம். இவர் சிறந்த சிவபக்தி கொண்டவர். அடியாருக்கு தொண்டு செய்வதே அவர் வாழ்க்கை கொள்கையாய் ஏற்று வாழ்ந்தார். சிவ அடியார்களுக்கு ஒரு துன்பம் ஏற்பட்டால் அவர் சும்மா இருக்க மாட்டார். தக்க தண்டனையை வழங்குவார். எப்போதும் அவர் கையில் ஒரு கோடாலி, பரசு ஆயுதத்தை கையில் ஏந்தியே இருப்பார். அந்த கோடாலியை பயன்படுத்தி அடியாரோட துன்பத்தை களைவார். அந்த கரூர் ஊரில் சிவகாமி ஆண்டார்னு ஒரு அம்மையார் இருந்தாங்க. அந்த அம்மையார் என்ன தொண்டு செய்கிறாங்கன்னா, தினமும் பூக்களை பறிக்கும்போது ஐந்தெழுத்து மந்திரத்தை ஓதுவாங்க. சிவபெருமானோட நாமத்தை சொல்லுவாங்க. அந்த பூக்களை எச்சில் தெரித்திடக்கூடாதுங்கிறதுக்காக வாயில் துணியை கட்டிக்கிட்டு அந்த அம்மையார் பறிப்பாங்க. அந்த பூக்களை அது மாலையாக கோத்து சிவபெருமானுக்கு அணிவித்து மகிழ்ச்சி அடைவாங்க. சிவபெருமானுக்கு அணிவிக்கிறத அதை ஒரு தொண்டாக பலகாலமாக செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. ஒரு நாள் புரட்டாசி மாதம் நவமி நாளில் அமராவதி நதியில் நாலரை மணிக்கெல்லாம் யானையை குளிப்பாட்டி பட்டத்து யானையை அழைச்சிட்டு வர்றாங்க. அஞ்சு பாகனோட யானை ரொம்ப கம்பீரமாக வருது. வந்துக்கிட்டு இருந்த யானை சிவகாமி ஆண்டார் பூவெல்லாம் பறித்து காலையில் சிவபெருமானுக்கு போகிறதுக்கு எடுத்துகிட்டு வர்றாங்க. அந்த பூவை தன் துதிக்கையால் தட்டி விட்டு கீழே போட்டு மிதிச்சிருது. பூ மாலையை தட்டி விட்ட யானையை பாகன்களும் தடுக்கலை. நிற்காமல் வேகமாக யானை பாகன்லாம் போயிடுறாங்க. சிவகாமி ஆண்டார் கீழே விழுந்து அவருக்கும் அடிபட்டுருது. அம்மையார் கீழே விழுந்து அடிபட்டதை கூட பெருசாக நினைக்கல. சிவபெருமானுக்கு பலகாலம் செஞ்சிருந்த தொண்டு தடைப்பட்டு போயிட்டேன்னு வருந்தினார். அழுது கண்ணீர் விட்டார். அவருக்கோ வயது எண்பதை தாண்டிடுச்சு. இதை ஒரு தொண்டாக பலகாலம் செய்து வந்தார். இன்னைக்கு இப்படி நடந்துருச்சேன்னு அவரால் அதை தாங்கிக்க முடியலை. சிவசிவா இப்படி ஆயிடுச்சே, இந்த யானை இப்படி தட்டி விட்டுட்டேன்னு சொல்லி ரொம்ப கதறி அழுகுறார். சிவகாமி அம்மையார் கதறல் எறிபத்த நாயனாருக்கு கேட்குது. அந்த வழியே வர்றார். வந்த உடனே இதை கேட்ட உடனே துரத்தி போய் இந்த யானையை தான் வச்சிருந்த மழுவால் ஒரே வெட்டு, யானை கீழே விழுந்து செத்துருது. அதை தடுக்காத அஞ்சு பாகனையும் வெட்டி கொன்னுடுறார் தன்னோட கோடாலியால். ஒரு தூதுவன் மூலமாக மன்னனுக்கு இந்த தகவல் தெரியுது. புகழ்ச்சோழர் மன்னனோட பட்டத்து யானை தான் அது. யானையை கொல்றதுங்கிறது ஒரு போருக்கு சமம். எதிரி நாட்டு மன்னன் போருக்கு அழைக்கிறதுனா பட்டத்து யானையை தான் கொல்லுவாங்க. அதனால் மன்னர் போருக்கு தயாராக வர்றார். அவரோட படையெல்லாம் திரட்டிக்கிட்டு அங்கே வந்து சேர்றாரு.
உடனே எறிபத்த நாயனாரை பார்க்குறார். நெற்றியில் முழு திருநீர் அணிந்து சிவக்கோலமாகவே நிற்கிறார். அவரை பார்த்தவொடனே புரிஞ்சு போச்சு, யானையால் தான் ஏதோ தீங்கு நடந்திருக்குன்னு சொல்லி. சுற்றி இருந்தவங்கள்ட்ட மன்னர் என்ன நடந்துச்சுன்னு கேட்டு அறிகிறார். இந்த சிவ அடியாருக்கு யானையால் எந்த தீங்கும் வரலை அப்படின்னு சொல்லி மகிழ்ச்சி அடைகிறார். நேராக மன்னன் எறிபத்த நாயனார்கிட்ட போகிறாரு. நடந்த எல்லாவற்றையும் கேட்டு தெரிஞ்சுக்கிறாரு. சிவ தொண்டை தடுத்த யானையை கொன்றதோ அந்த பாகன்களை கொன்றதோ தவறு இல்லைன்னு சொல்கிறாரு மன்னர். யானையும் பாகனையும் கொன்றது மட்டும் போதாது, அந்த யானைக்கு உரிமைப்பட்டவன் நான் தான், அதனால் என்னையும் கொல்லுங்கன்னு சொல்கிறாரு. உங்களது மழு ஆயுதம் ரொம்ப புனிதமானது, இந்தாங்க என்னோட உறைவாள், இதால் என்னை கொல்லுங்கன்னு சொல்கிறாரு. உடனே எறிபத்த நாயனார் அந்த வாளை வாங்கிடுறாரு. ஏன்னா வாங்காமல் இருந்தால் அரசன் தன்னைத்தானே வெட்டிப்பாருங்கிறதுனால உடனடியாக வாங்கிடுறாரு. இப்படி ஒரு பக்தியில் சிறந்த அரசனை எறிபத்த நாயனார் எதிர்பார்க்கலை. நம்ம செய்ததான் தவறுன்னு சொல்லி வருந்துறாரு. மன்னா, உன் யானையை கொன்று நான் பெரிய தவறு செய்து விட்டேன்னு சொல்கிறாரு. அரசனோட உறைவாளை தன் கழுத்தில் வச்சு நெருக்கிறாரு எறிபத்த நாயனார். ரெண்டு பேரும் சண்டை போடுறாங்க. எதுக்கு சண்டைன்னு போடுறாங்கன்னு பார்த்தா எறிபத்த நாயனார் தன்னை வெட்டிக்கிறதுக்கு பார்க்குறார், மன்னர் வெட்டியக்கூடாதுன்னு தடுக்கிறார். அதனால் ரெண்டு பேருக்கும் சண்டை. பக்திக்கான சண்டை அளவுக்கு மீறி போகுது. உடனே எறிபத்தா பொறு அப்படிங்கிறார் சிவபெருமான். சிவபெருமான் குரல் அசரீரியாக கேட்குது. உங்கள் பக்தியை இந்த உலகுக்கு நிரூபிக்க தான் அந்த திருவிளையாடல் செய்தேன்னு சிவபெருமான் சொல்கிறார். அந்த யானை அந்த பூத்தட்டை தட்டி விட்டது சிவபெருமானோட திருவிளையாடல். இந்த இரண்டு அடியாரோட பெருமையை உலகத்துக்கு உணர்த்துறதுக்கு தான் சிவபெருமான் செய்தார் இப்படி ஒரு திருவிளையாடலை. மாண்டவர்கள்லாம் மீண்டார்கள். எல்லாருக்கும் உயிர் வந்துடுச்சு. யானைக்கு உயிர் வந்துடுச்சு. அங்கே உள்ள அஞ்சு பேர் பாகன்களுக்கெல்லாம் உயிர் வந்துடுச்சு. கீழே கொட்டின பூவெல்லாம் திரும்பி புது பூவாக மலர்ந்து சிவகாமி ஆண்டார் கூடையில் நிறைஞ்சிருச்சு. சில காலம் கழித்து எறிபத்த நாயனாருக்கு சிவபெருமான் சிவகண தலைவர்னு பதவி கொடுத்தார். இது நடந்த நாள் மாசி மாதம் அஸ்த நட்சத்திரத்தில். இந்த பெருமை எல்லாத்தையும் சேக்கிழார் பெரிய புராணத்தில் சொல்கிறார். நன்றி, வணக்கம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். திருச்சிற்றம்பலம்.